Hello friends, welcome to Darusha Samayal. இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம், கறிபலா பிரியாணி. கல்யாண வீடுகளில் இப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த கறிபலா பிரியாணி. இதை இவ்வளோ ஃபேமஸ் ஆக்குனது வேறு யாரும் இல்லை, நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் சார் தான். மட்டன் பீஸை விட நல்ல ஜூஸியாக, நல்ல ஃப்ளஷியாக, உதிரி உதிரியான ஒரு சூப்பரான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி நல்ல உதிரி உதிரியாக வர்றதுக்கு இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரியாணியோட ராய்த்தாவும் ரோஸ் மில்க்கும் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரோஸ் மில்க் ரெசிபி நம்ம சேனல்லேயே இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. கறிபலா கறி மாதிரியே இருக்கிற பலா, அதனால் நம்ம இன்றைக்கி பேபி ரா ஜாக் ஃப்ரூட் தான் எடுத்திருக்கோம் இந்த சைஸில். இதை வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் தான் போட போகிறோம். அதனால் தண்ணியை பக்கத்துலேயே வச்சுக்கலாம், அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கைகள்லையும் எதில் கட் பண்ண போகிறோமோ அந்த கத்திலையும் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மையும் பாலும் ஒட்டாது. இல்லை அப்படின்னா கத்தியில் வந்து நல்லா அந்த வாழைக்காலை கட் பண்ணோன்னா ஒட்டும் இல்லையா, அந்த மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ நம்ம மேலே இருக்கிற பீசஸை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மேலே முள்ளு முள்ளாக இருக்கிற அந்த தோலை வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த பார்த்திங்களா பால் வருது. இந்த பாலை வந்து நம்ம பேப்பர்லேயே அப்படியே வச்சோம் அப்படின்னா பேப்பரே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இது ரொம்ப பிஞ்சுக்காய் அப்படிங்கிறதுனால பால் வந்து நிறைய வருது. கட் பண்ணுறப்போ இந்த மாதிரி நம்ம நியூஸ் பேப்பரை கீழே போட்டு கட் பண்ணோம் அப்படின்னா கீழே எதுவும் சிந்தாது. சுற்றி இருக்கிற தோலை வந்து நம்ம ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். பிஞ்சிக்காய் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாது. இல்லை அப்படின்னா ரொம்ப கருப்பாக சேஞ்ச் ஆகிடும். இது ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு மட்டன் வெந்து எப்படி சாஃப்டாக வருமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டான பீசஸாக நமக்கு கிடைக்கும். இது வெந்துட்டுருக்கட்டும். இன்றைக்கி நம்ம பிரியாணி பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறோம். சீரக சம்பா அரிசியில் செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணி உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் அரிசியை வந்து நல்லா ஸ்டார்ச் இல்லாமல் கழுவணும். ஸ்டார்ச் அப்படின்னா நம்ம அரிசியை கழுவுறப்போ நல்லா வெள்ளை வெள்ளையாக வருது இல்லையா, இந்த மாதிரி வராத அளவுக்கு நம்ம நல்லா அரிசியை கழுவி எடுத்துக்கணும். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசினாவே போதும், இந்த வெள்ளையாக வர அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் வந்து ஃபுல்லாக அரிசியிலேருந்து போயிடும். அப்படி நம்ம பண்ணுறப்போ நம்ம அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி நம்ம அரிசியில் இருக்காது. பிரியாணி பண்ணுறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறப்போ அந்த வெள்ளை வெள்ளையாக வரல, இந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம்.
இப்போ நம்ம பலாக்காய் வேக வச்சுருந்தாலே ரெண்டு விசில் விட்டு ரெடியாகி வந்துருச்சு. பீசஸில் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. தொட்டோன்னே அப்படியே உதிரி உதிரியாக வருது. இது அப்படியே அந்த சூட்டோட சூட்டை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல பிரியாணிக்கு நெய், எண்ணெய் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெய் வந்து நமக்கு அரிசி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எண்ணெய் வந்து நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் நீங்கள் எப்போ எண்ணெய் நெய் சேர்த்தாலும் ரெண்டும் பாதி பாதி அளவு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கடற்பாசி, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட்ஸ் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டேஸ்டியான பிரியாணி கலவையே வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி கிறிஸ்டல் கலரில் சேஞ்ச் ஆகி இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு நல்ல பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு ரேஷியோ கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம குருமா இதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம பிரியாணிக்கு சேர்த்தோம் அப்படின்னா தான் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கறதுக்காக இந்த ஸ்டேஜில் நல்ல மலை மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்ல கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு. எண்ணெயிலேயே இதை நம்ம வதக்குறப்போ நல்லா கலர் ப்ரைட்டாக கொடுக்கும். பார்த்திங்களா, இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட்ஸ் மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் தக்காளி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பலாக்காய் வேக வச்சப்போ நம்ம உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாய் வீட்டு சுவையில் கரம் மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம வீடியோவில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சோட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தக்காளிலாம் நல்லா உடஞ்சி நல்லா மசிஞ்சு சூப்பராக இப்போ நமக்கு திக்கான ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து முக்கியமான பொருள் பிரியாணிக்கு நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடும். எக்ஸாக்டாக கல்யாண வீடுகளில் எப்படி செய்வாங்களோ அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் நம்ம பிரியாணியில் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தாராளமாக கொத்தமல்லியும் பிரியாணியும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முப்பது வினாடிகள் மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம தயிர் சேர்த்துடலாம். ஒரு ஐம்பது எம்எல் நல்ல கெட்டியான ரொம்ப புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிப்பு இருந்தது அப்படின்னா லெமன் சேர்க்க தேவையில்லை. தயிரில் புளிப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்தோன்னா தான் நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பீசஸும் சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். தயிர் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு பலாக்காயை மட்டும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அந்த மசாலாவோட பலாக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலா காயில் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்காய்க்குன்னு தனியாக ஒரு டேஸ்ட்டு கிடையாது. நம்ம எப்படி மசாலா ஆட் பண்ணுறோமோ அந்த டேஸ்ட்டு தான் பலாக்காய்க்கு. அதனால் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறப்போ நல்லா தாராளமாக சூப்பராக இதே மெத்தடில் ஆட் பண்ணுங்கள். பலாக்காய் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ பலாக்காய்க்கு கால் கிலோ அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி ஒலை கொதிச்சதுக்கப்புறமா நாம் அரிசி சேர்த்துடலாம். ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியோட தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துகிட்டு வெறும் அரிசியை மட்டும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அரிசி கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஊறி நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணுறப்போ கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பிரியாணி பண்ணுறதுக்கு டைம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அப்படின்னா தண்ணியை மட்டும் வடித்து வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறாமல் இந்த மாதிரி சம மட்டும் படுத்தி விடுங்க. நம்ம கிளறணும் அப்படின்னா அரிசி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஊறினதுனால. இந்த மாதிரி நல்லா மட்டப்படுத்திட்டு ஒரு தட்டை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அரிசியும் தண்ணியும் ஒரே சம அளவில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அரிசியும் தண்ணியும் சம அளவில் வந்துருச்சு. நம்ம ஸ்டார்டிங்கில் வச்சுருந்த கிண்ணத்தில் மிச்சம் இருந்த நெய் அதையும் ஊற்றிட்டு இப்போ முக்கியமான ஸ்டேஜ் நம்ம பிரியாணிக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகிறது. இன்றைக்கி நான் காஞ்ச பன்னீர் ரோஜா இதழ்களை ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணலாம், கெவ்ரா வாட்டர்னு ஒரு தண்ணி இருக்கும் அதை ஆட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நாம் குங்குமப்பூவை பால்லையோ தண்ணிலேயோ நல்லா கலந்து அந்த கலர் அதையும் ஆட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தரக்கூடியது. நல்ல ஹோட்டலில் இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஃபைனலாக ஆட் பண்ணுறப்போ அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். வித்தியாசமாக இருக்கே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கேன்னு நம்ம சொல்கிறது எல்லாமே இந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ நம்ம வாழை இலை போட்டு மேலே தட்டை வச்சு மூடி மேலே தம்முக்காக வெயிட்டான பாத்திரத்தை வச்சாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இதே நம்ம குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷம் குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். குக் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும், செட் ஆகிருக்கும். பிரேக்கிங் த பிரியாணி ப்ராசஸ்க்கு வந்துட்டோம். அப்படியே கம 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 கமன்னு வீடே தூக்குற அளவுக்கு ஒரு வாசனை. பார்த்திங்களா, மேலெல்லாம் அரிசி நல்லா நெட்டு குத்தாக நின்றுட்டுருக்கு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ். பர்ஃபெக்டாக வந்துடுச்சு, நல்லா உதிரி உதிரியாக. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக வரும். நான் சொன்ன மெத்தட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரியாணி சொதப்புறதுக்கு சான்ஸே கிடையாது. வெஜ் மட்டன் பிரியாணி நம்ம கறிபலா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காஷன், பிரியாணியை நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பர் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.